தேவி காரணத்தை தெரிந்து கொண்டு எதுவென்றாலும் பேசு என்று பின்னாலேயே நின்றிருந்த ஆதி அதட்டினான். அண்ணா உங்க பொண்டாட்டி உங்களுக்கு பெரிதாக இருக்கலாம். ஆனால் எனக்கு. பேசிக்கொண்டே போன தேவியின் கையை பற்றி குலுக்கினாள் மகிமா. பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தேவி. மெல்ல அவளை அணைத்தாள். தேவி திக்கித்து நின்றாள். ஆதி தங்கையின் கைப்பற்றி வாழ்த்துக்களை சொன்னான். இருவருமாக அவளை ஹாலுக்கு அழைத்து வர இருளாக இருந்த ஹால் விளக்குகள் ஒளி பெற திலகவதி, சத்யன், பாட்டி அனைவரும் அமர்ந்திருந்தனர். மேஜையின் மீது கேக் ஒன்று தயாராக இருந்தது. பாட்டி சக்கர நாற்காலியில் அமர வைக்கப்பட்டிருந்தார். கைத்தட்டி ஒன்றுபோல் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்ல தேவியின் கண்கள் கலங்கியே விட்டன. வேகமாக ஓடிப்போய் தந்தையின் அருகே நின்றாள். அப்பா என்னை மன்னித்து விட்டீர்களா? சத்யன் இந்த நிகழ்வுக்கு வரமாட்டேன் என்றுதான் மறுத்திருந்தார். வாழ்த்து சொன்ன கையோடு போய்விடுமாறு ஆதியும் மகிமாவும் வற்புறுத்தி அவரை கூட்டி வந்து அமர வைத்திருந்தனர். தேவி நேரடியாக இப்படி வந்து பேசுவாள் என்று எதிர்பார்த்திராதவர். கண்கள் கலங்கியது. கதிர் வெளியே வந்து இவர்களுடன் சேர்ந்து கொள்ள கேக்கை கட் பண்ணுமா என்றுவிட்டு அறைக்குள் எழுந்து போய்விட்டார் சத்யன். கண் கலங்கிய தேவியை திலகவதி அணைத்து கொண்டாள். அப்பாவை பற்றி உனக்கு தெரியும் தானேமா, விடு நாளைக்கு சமாதானம் ஆகிவிடுவார். தேவி இப்போது கேக்கை கட் பண்ண வருகிறாயா இல்லை நானே எடுத்து தின்றுவிடட்டுமா? எவ்வளவு நேரம்தான் நாக்கு ஊற கேக் பக்கத்திலேயே இருப்பது? மகிமா குரல் கொடுக்க எல்லோருக்குமே சிரிப்பு வந்தது. பாட்டி தனது இரட்டை வட சங்கிலியை பரிசாக கொடுக்க திலகவதி தங்கத்தகடாய் மின்னிய பட்டு சேலையை பரிசளித்தாள். அப்பா இதை கொடுக்க சொன்னார். திலகவதி கொடுத்த கவரில் தேவியின் பெயரில் பேங்கில் பத்து லட்சம் ரூபாய் டெபாசிட் செய்த பத்திரம் இருந்தது. இது எங்கள் பரிசு என்று மகிமாவையும் இணைத்து கொண்டு ஆதி நகை பெட்டியை கொடுக்க வாங்கி திறந்து பார்த்த தேவிக்கு மீண்டும் கண்ணீர் வந்தது. அண்ணா என்றவள் திரும்பி மகிமாவை பார்த்து அண்ணி என்று மற்றொரு கையை நீட்டினாள். இருவருமாக அவளை அன்போடு அணைத்து விடுவித்தனர். அனைவரும் மன நிறைவுடன் படுக்க சென்றனர். அதன்பின் மகிமா பூனை போல் எழுந்து மாடிக்கு ஆதியை நாடி சென்றாள். அரைவாசலில் அவளை பார்த்ததும் உதடுகளை குவித்து சீழ்கை ஒலி எழுப்பினான் ஆதி. என்ன இது தரை டிக்கெட் போல? அவன் செய்கையை ஆட்சேபித்தாள். அப்படியென்றால்? அப்பாவியாய் விழிவிரித்தான். நான் தியேட்டரில் கூட விசில் அடித்ததில்லை. உன்னை பார்த்தால் தானாகவே வருகிறது. சொன்னபடி வேகமாக எழுந்து வந்து அறைக்கதவை பூட்டிவிட்டு தன் மார்பை தட்டி காண்பித்தான். வா. கைகளை விரித்தான். நான் ஒன்றும் அதற்காக வரவில்லை. எதற்காக? சும்மா இப்படி மேலே சாய்ந்து கொண்டிரு, பேசிக் கொண்டிருக்கலாம் என்று சொல்ல நினைத்தேன். ஆனால் நீ வேறு ஏதோ எண்ணத்தோடு இருக்கிறாய் போலவே. சரிதான், அதிலும் ஒன்றும் தப்பில்லை. அப்படியும் இருக்கலாம். ராகம் போல் இழுத்து பேசியபடி அவளை நெருங்கி தோள் தொட்டு தன் பக்கம் இழுத்தவனது கேலி சரசத்திற்கு அவளிடம் பதிலின்றி போகவே விளையாட்டுத்தனத்தை விடுத்தான். மகி, என்ன விஷயம்? நம் வீட்டில் என்ன நடக்கிறது ஆதி? எனக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கிறது. உங்கள் வீடு என்றே இதுவரை பேசி வந்தவள் இப்போது நம் வீடு என்று குறிப்பிட்டதிலேயே முகம் மலர்ந்த ஆதி, நம் வீட்டில் என்ன நடந்தாலும் அதற்கு நாம் தானே பொறுப்பு மகி. சொல்லு, எல்லாவற்றையும் சரி செய்து விடலாம் என்றான். என்னை வீட்டை விட்டு விரட்டிய பிறகு இங்கே என்ன நடந்தது? விவரம் கேட்க வசதியாக கட்டிலில் சம்மணமிட்டு அமர்ந்து கொண்டாள் மகிமா. அவளது வீட்டை விட்டு விரட்டிய தொடரில் முகம் வாடிய ஆதி, அன்று தேவி சொன்னதை நம்பி உன்னை அடித்தது என் தவறுதான் வருத்தத்தோடு சொன்னான். தேவியும் கதிரும் காதலித்து உங்கள் அப்பா சம்மதிக்க மாட்டார் என்று தெளிவாக தெரிந்ததால் வீட்டை விட்டு போய் திருமணம் செய்து கொள் எண்ணி கிளம்பி விட்டார்கள். ஆனால் காதலுக்கு ஆதரவு அளிக்கும் நான் தான் தேவிக்கு உதவி செய்ததாக உங்கள் அப்பா நினைத்தார். என்னை திட்டினார். நீங்களும் அவருடன் சேர்ந்து கொண்டீர்கள். உங்கள் புருஷன் திமிரை காட்டினீர்கள். தன் கன்னத்தை தடவி விட்டு கொண்டாள். ஆதி முகம் கன்ற நின்றான். அன்று நானுமே அப்படித்தான் நினைத்தேன் மகி. அப்பாவுடன் உள்ள போட்டியின் காரணமாகவே காதல் தான் பெரிது என்று நிரூபிக்க தேவியை அவள் காதலனுடன் நீதான் அனுப்பிவிட்டதாக நானுமே நினைத்தேன். மாமாவிற்கும் எனக்குமிடையே இந்த பனிப்போர் நம் திருமணத்திற்கு முன்பிருந்தே இருக்கிறது. இதை மிக நன்றாக அறிந்தவர் நீங்கள். அதனால் உங்களுக்கு இப்படி ஒரு எண்ணம் இருந்திருக்கலாம். அத்தோடு ஆண் பிள்ளை, புருஷன் போன்ற தகுதிகளும் உங்களுக்கு இருக்கின்றனவே. எளிதாக கை நீட்டி விட்டீர்கள். கூடவே வீட்டை விட்டு வெளியே போ என்ற விரட்டல் வேறு. மீண்டும் இந்த பக்கமே வரக்கூடாது என்ற வைராக்கியத்தில் இருந்தவள் நான். பாட்டிக்காகவே வந்தேன். ஆனால் இங்கே நிறைய விஷயங்கள் எனக்கு நெருடலாக இருக்கின்றன. அவளது குத்தல்களையும் குற்றச்சாட்டுகளையும் கைநீட்டி தலை குனிந்து நின்ற ஏற்றுக்கொண்ட ஆதி நிமிர்ந்து அவளை பார்த்தான். என்ன நெருடல்கள்? யார் மீது? தேவி மீது, பாட்டி மீது. மகிமா தெளிவாக கூற ஆதி குழம்பினான். பிறந்த நாளாயிற்றே, தேவியுடைய நகைகளை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தால் போட்டுக் கொள்வாளே அத்தை. மகிமா சொல்ல திலகவதியும் ஆவலுடன் தலையசைத்தார். மகளுக்கு செய்த நகைகளை திருமணத்தின் போது கூட போட்டு பார்த்திராதவராயிற்றே. ஆதியுடன் போய் லாக்கரில் இருந்த நகைகளை எடுத்து வந்தவர் தேவியிடம் கொடுத்தாள். போட்டுக் கொண்டு வாம்மா, பார்க்க ஆசையாக இருக்கிறது. தேவி அம்மா கொடுத்த பட்டு சேலையை கட்டிக்கொண்டு நகைகளையும் போட்டுக்கொண்டு வந்து நின்றபோது திலகவதியின் கண்கள் கலங்கிவிட்டன. தேவதை போல் இருக்கிறாம்மா. மகளை அணைத்து உச்சி முகர்ந்தாள். சத்யன் மகளை வைத்த கண் எடுக்காமல் பார்த்தபடி நின்றார். அவர் கண்களில் லேசான நீர்ப்படலம். கணவனின் தோள்களை மெல்ல இடித்து அதை காட்டினாள் மகிமா. அட, இந்த கற்பாறை கூட கலங்குகிறதா? ஆச்சரியமாய் கிசுகிசுத்தான். தேவி, அப்பாகிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கு தங்கையை தூண்டினான். நகரப்போன தந்தையிடம் ஓடிப்போன தேவி அவர் கால்களில் விழுந்தாள். அப்பா, பிறந்த நாளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா. சத்யனின் உடல் நடுங்கியது. கீழே விழுந்து கால்களை பற்றி இருக்கும் மகளை உதற முடியாமல் தவித்திருந்தார். குனிந்து மகளின் தோள் தொட்டு தூக்கியவர் அப்படியே தன்மேல் சாய்த்து கொண்டார். நல்லா இருடா தங்கம் தழுதழுத்த குரலில் ஆசிர்வதித்தார். ஒரு கதறலோடு அவர் தோளை கட்டி கொண்டாள் தேவி. அப்பா, நான் செய்தது தப்புதான்ப்பா. உங்களை தாண்டி போனது பெரிய பிழை. என்னை மன்னிச்சிடுங்கப்பா. சரிடாம்மா, விடு. பிறந்த நாளும் அதுவுமாக அழவேண்டாம். மகளை தலைவருடி சமாதானப்படுத்தியவர் பார்வை மகிமா மேல் படிந்தது. பார்த்தாயா, என் மகள் பிழை செய்தேன் என்று ஒத்துக்கொண்டாள் என்று கேட்டது. மகிமா புன்னகையோடு பேசாமல் இருந்து கொண்டாள். அதில் சத்யனுக்கு சந்தேகம் வந்தது. இப்படி அமைதியாக இருப்பவள் இல்லையே இவள். சந்தேகத்துடனேயே கிளம்பி போனார். பாட்டியை பரிசோதிக்க வந்த சுந்தரும் இவர்கள் பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டார். பாட்டிக்கு ஐஸ்கிரீம் கொடுக்கலாமா டாக்டர்? மகிமா கேட்க அவர் பதறி தலையாட்டினார். அதெல்லாம் கொடுக்கக்கூடாது. அக்கா உடம்பிற்கு ஒத்துக்கொள்ளாது. கொஞ்சமாக கேக், ஒரே ஒரு துண்டு சாக்லேட், அரை கிண்ணம் சிக்கன் பிரியாணி. மகிமா அடுக்கிக் கொண்டே செல்ல திலகவதி அவளை கோபமாக பார்த்தாள். என்ன இது? வயதான பெரியவர் படுத்திருக்கும்போது இப்படித்தான் உணவுகளை சொல்வாயா? அவர்களுக்கு எப்படி இருக்கும்? உடனே சாப்பிட வேண்டும் போல் இருக்கும். ஆனால் பாட்டி பாவம் சாப்பிட முடியாது. மகிமா உச்சு கொட்டி அறையை விட்டு வெளியே வந்தாள். அவள் பின்னேயே வந்த திலகவதி, மகிமா, உனக்கு மண்டையில் எதுவுமே கிடையாதா? அத்தை பாவம் படுக்கையில் இருக்கிறார்கள். அவர்களிடம் இது மாதிரி சாப்பாட்டு விஷயம் பேசலாமா? எனக்கும் அதே யோசனைதான் அத்தை. ஒரு நிமிடம் வாங்களேன். மாமியாரின் கையை பிடித்து வீட்டிற்கு பின்புறம் கூட்டிப்போய் சுற்றி பாட்டி இருந்த அறை ஜன்னல் பக்கம் வந்தாள். உள்ளே எட்டி பார்த்தவள் தலையை மெல்ல அசைத்தாள். பூனைக்குட்டி சிக்கிடுச்சு. என்ன? திலகவதி எட்டி பார்க்க கீழே கிடந்த பெரிய கல்லை எடுத்து போட்டு மாமியார் பார்க்க வசதி செய்தாள். உள்ளே பார்த்த திலகவதி, அச்சோ, டாக்டர் சார் எதற்கு தலை குனிந்து கொண்டு சோகமாக இருக்கிறார்? அத்தைக்கு ஏதாவது?
நான் உள்ளே போய்ப் பார்க்கட்டுமா? பரபரக்க மகிமா பற்களைக் கடித்தாள். அத்தை சரியாக கவனியுங்கள். டாக்டர் எதற்கு தலை குனிந்து கொண்டிருக்கிறார்? இப்போது நன்றாக எட்டிப் பார்த்துவிட்டு விழித்தாள். பாட்டி தைரியமாக நிமிர்ந்து உட்கார்ந்து சுந்தரின் தலையில் பட் பட்டென்று கொட்டிக் கொண்டிருந்தார். அவர் தலையைக் குனிந்து கொண்டு வாங்கிக் கொண்டிருந்தார். வெறும் கஞ்சிதான் குடிக்கணுமா நான்? இன்னைக்கு பிரியாணி சாப்பிடப் போகிறேன். உன்னால் என்னடா செய்ய முடியும்? கிடைத்தது வாய்ப்பென்று பழிவாங்குகிறாயா? ஆமாம் சின்னப்பிள்ளை. மரமேறி மாங்காய் பறிக்கும்போது எத்தனை தடவை என் பங்கையும் சேர்த்து நீங்களே பிடுங்கித் தின்றிருக்கிறீர்கள். அதற்கெல்லாம் பதில் செய்ய அப்போதுதான் எனக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. விடமாட்டேன் உங்களை. என்னம்மா இது? திலகவதி அதிர்வுடன் கேட்டாள். உங்க ஃப்ராடு மாமியார்கிட்ட போய் கேளுங்க. என்னிடம் கேட்டால் எனக்கென்ன தெரியும்? திலகவதி மீண்டும் உள்ளே பார்க்க சுந்தர் அக்கா எப்படியானாலும் வயதான பிறகு இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுதானே என்று கேட்டுக் கொண்டிருந்தார். இது வைரம் வாய்ந்த கட்டையடா. என் கட்டை கீழ விழுகிற வரைக்கும் வகையா சாப்பிட்டுத்தான் போவேன். ஓடிப் போயிடு. சொல்ல சுந்தர் நிஜமாகவே ஸ்டெதஸ்கோப்பை கழுத்தில் போட்டுக்கொண்டு வெளியே ஓடினார். ச்சை என்ன வீடு இது? தெரியாத்தனமா இப்படி ஒரு வேஷம் போட்டுட்டேனே. பாட்டி வாய்விட்டு சலித்துக் கொண்டிருக்கும்போதே தேவி அறைக்குள் நுழைந்தாள். பாட்டி படுக்கையில் படுத்து கண்களை மூடிக்கொண்டார். பாட்டி அவர் அருகே அமர்ந்தாள். மெல்ல கண்களைத் திறந்த பாட்டி என்ன என்பது போல் பார்க்க படுக்கையில் கிடந்த அவர் கைமேல் தலை சாய்த்துக் கொண்டாள் தேவி. எனக்கு மனது விட்டுப் பேசணும் பாட்டி. இங்கே வேறு யாரிடமும் பேச முடியுமென்று தோன்றவில்லை. உங்களால் எனக்கு ஒன்றும் செய்ய முடியாது. பதிலுக்கு பேசக்கூட முடியாது என்று தெரியும். ஆனாலும் என் மன பாரத்தை இறக்கி வைக்க உங்களைத் தேடி வந்திருக்கிறேன். பாட்டி மற்றொரு கையால் அவள் தலையை வருடியபடி. பேசு என தலையசைத்தார். நான் தவறான வாழ்க்கையைத் தேர்ந்தெடுத்துவிட்டேன் பாட்டி. நான் சந்தோஷமாக இல்லை. என் கணவர் என்னை ரொம்பவே படுத்துகிறார் விம்மினாள் தேவி. அலுவலக அறைக்குள் வந்து நின்ற மகிமாவை கேள்வியாக பார்த்தார் சத்யன். மகிமா இரு காது நுனியையும் தன்னிரு கைகளால் பற்றிக் கொண்டாள். மன்னிச்சிடுங்க மாமா. பெரியவங்க நீங்க சொன்னா சரியாகத்தான் இருக்கும். நான் உங்களுடைய நியாயத்தை ஒத்துக்கொள்கிறேன். என்ன சொல்கிறாய் ஒன்றும் புரியவில்லை. காதல் என்ற வார்த்தையே வீண் மாமா. நீங்கள் சொல்வது போல் அது பருவ காலத்தின் பக்குவமின்மை. பெரியவர்கள் பார்த்து செய்து வைக்கும் திருமணம்தான் நிலைத்து நிற்கும். இதற்கு சிறந்த உதாரணம் நம் தேவி. மருமகள் தன் பக்கம் வந்துவிட்டதாக எண்ணி மலர்ந்து கொண்டே போன சத்யனின் முகம் இறுதியாக அவள் தேவி பெயரை உச்சரிக்கவும் திக்கிட்டது. தேவிக்கு என்ன பிரச்சனை? என்று பதறினார்.
கதிர் சரியில்லையப்பா என்று ஆதி அறைக்குள் வந்தான். ஆதி, நாம்தான் விசாரித்தோமே. கொஞ்சம் வசதி குறைவான குடும்பம். மற்றபடி கதிர் மேல் பழுது சொல்ல எதுவுமில்லையே. எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. கெட்ட பழக்கம் என்று நீங்கள் எதனை சொல்கிறீர்கள் மாமா? தண்ணி அடிப்பது, தம் அடிப்பது, பெண்கள் பின்னால் சுற்றுவது இது மட்டுமே இல்லை. எவ்வளவோ கெட்ட விஷயங்கள் இருக்கிறது மாமா. வேறென்ன? கதிர் என்ன செய்கிறான்? என் மகளை? சத்யனின் குரல் நடுங்கியது. பாடிஷிமப்பா என்று ஆதி மெல்லிய குரலில் சொல்ல, சத்யன் புரியாமல் பார்த்தார். நேரா நேரத்திற்கு இப்படி வகை வகையாக செய்து சாப்பிடுவீர்களோ? அதனால்தான் இப்படி உருண்டு திரண்டு இருக்கிறாயோ? ஏற்கனவே அணைந்த விளக்குத் திரி நிறம். இதில் இந்த பிரவுன் கலர் சுடிதாரில் உன் முகம் தெரியவில்லை, உடலும் தெரியவில்லை. லைட்டை அணைத்துவிட்டே வந்துவிடு. விடிவிளக்கு கூட வேண்டாம். ஸ்கூட்டர் உனக்கு எப்படி பற்றும்? அந்த அளவு உன் அண்ணனுக்கு விபரம் தெரியாதா என்ன? உனக்கு லாரிதான் வாங்கிக் கொடுக்க வேண்டும் அவர். உன் வெயிட்டை விட இந்த பட்டு சேலை அரை கிலோ குறைவாக இருக்குமா? கிலோ கிலோவாக எவ்வளவு நகை மாட்டினாலும் திருவாரூர் தேருக்கு அலங்காரம் செய்து தெருவில் விட்டது போல்தான் எனக்கு தோன்றுகிறது. ஒவ்வொன்றாக சொல்லிவிட்டு தேவி குமுறி குமுறி அழ, பாட்டி அவள் தலையை தன் மடியில் வைத்து தடவிக் கொடுத்தார். அவர் முகம் செந்தணலாய் எரிந்து கொண்டிருந்தது. என்ன ஆதி, இதெல்லாம் ஒரு விஷயமா? சற்றே குண்டான கருப்பான மனைவியை குண்டம்மா கருப்பி என்று கூப்பிடும் ஆண்கள் நம் நாட்டில் நிறையவே இருக்கிறார்கள். இதுவும் அதுபோல்தானே? மகனும் மருமகளும் குறிப்பிட்ட குறைபாட்டை சத்யனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்பா, அதெல்லாம் உங்கள் காலம். இந்த காலத்து பெண்கள் இப்படியான பேச்சுக்களை பொறுத்துப் போக மாட்டார்கள். பொறுத்துப் போகும் அவசியமும் அவர்களுக்கு கிடையாது. என்று ஆதி விளக்க முற்பட சத்யன் தலையசைத்தார். நம் வீட்டிலேயே சில நேரங்களில் விளையாட்டாக தேவியை கருவாச்சி என்று கூப்பிடுவோம்தானே? அப்பா, அது சிறு பிள்ளையில் விளையாட்டாக சொன்னது. இப்போது? பேசிக் கொண்டிருந்த ஆதியின் கைப்பிடித்து நிறுத்திய மகிமா, மாமா, பாட்டி உங்களை வீட்டிற்கு அழைத்து வர சொன்னார்கள் என்றாள். வீட்டில் நடுக்கூடத்தில் தன் கைத்தடியுடன் நாற்காலியில் கால்மேல் கால் போட்டு அமர்ந்திருந்த தாயை ஆச்சரியமாக பார்த்தார் சத்யன். என்னடா பார்க்கிறாய்? எனக்கு ஒன்றும் கிடையாது. உடம்பு சரியில்லாதது போல் நடித்தேன். காரணம் நீதான் என்று கர்ஜித்தார் பாட்டி. அம்மா, நான் என்ன செய்தேன்? முத்துப்போல் பிள்ளைகள் இரண்டு. அவர்கள் மனம் போல் வாழ்வை அமைத்துக் கொடுத்து வீட்டிற்குள் வைத்து பக்குவமாய் வாழத் தெரியாமல் அவர்களை வீட்டை விட்டு விரட்டினாயே. ஒரு வருடமாக நீ மனம் மாறுவாய் என்று பார்த்துக் கொண்டிருந்தேன். ஆனால் நீ அசையவில்லை. வேறு வழியில்லாமல் அவர்களை மீண்டும் வீட்டிற்குள் வரவழைக்க இந்த உடம்பு சரியில்லாத நாடகம் போட்டேன்.
சுந்தர் எனக்கு ஒத்துழைத்தான். அம்மா, உங்களுக்கு என்னுடைய கொள்கை தெரியும். அதற்குப் பிறகும் நீங்களே இப்படி பேசினால் எப்படி? என்னடா பெரிய கொள்கை? காதல் என்றால் உனக்கு பிடிக்காதா? காதல் செய்தவர்களை ஒதுக்கி வைத்து விடுவாயா? அப்படியானால் நீ முதலில் என்னைத்தான் ஒதுக்கி வைக்க வேண்டும். என்ன முழிக்கிறாய்? நானும் உன் அப்பாவும் காதலித்துதான் திருமணம் செய்து கொண்டோம். இருவரும் வேறு வேறு ஜாதி தெரியுமா? அதனால்தான் சொந்தங்கள் எல்லாம் எங்களை ஒதுக்கிவிட, சொந்த ஊரில் இருக்க முடியாமல் பிழைப்பிற்காக சென்னைக்கு வந்தோம். அங்கேதான் நீ பிறந்தாய். இப்போது சொல், என்னையும் ஒதுக்கி வைத்து விடுகிறாயா? சத்யன் மட்டுமல்ல, பாட்டி சொன்ன தகவல் குடும்பத்தினர் அனைவருக்கும் புதிதென்பதால் எல்லோருமே மித மிஞ்சிய அதிர்ச்சியுடன் நின்றிருந்தனர். எதற்காக எல்லோரும் இப்படி விழித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? செய்யத்தகாத செயல் எதையும் நான் செய்யவில்லை. இப்போதும் தலைநிமிர்ந்து சொல்கிறேன். என் கணவருடன் நாற்பது வருடங்கள் நிறைவான மணவாழ்வை நடத்தியிருக்கிறேன். அந்த திமிரில் சொல்கிறேன். காதல் தவறில்லை. காதல் மணம் நியாயமானது. என்று மகனின் முகம் பார்த்து சத்தமாக சொன்னார். ஆஹா, அதோ பாருங்களம்மா உங்க பேத்தியை. காதல் திருமணம் செய்து கொண்டவள் கண்ணீர் வடித்து நிற்கிறாளே, காரணம் கேளுங்கள். அது பெற்றவனான உன் தவறு. குழந்தை ஆசைப்படுகிறாள் என்றால் உடன் நின்று அவர்கள் பக்கத்து பெரியவர்களுடன் பேசி முறையாக நீ திருமணம் முடித்துக் கொடுத்திருந்தால் இந்த பிரச்சனை அவளுக்கு வந்திருக்காது. மனைவிக்கு பிறந்த வீட்டில் பெரிய ஆதரவு இருக்கிறது என்ற எண்ணம் இருக்கும் வரை எந்த ஆணும் அவளை கேவலமாக பேசவோ படுத்தவோ மாட்டான். காதல் என்ற பெயரில் குடும்பத்தை விட்டு ஒதுக்கப்படும் ஆண் பெண் இருவர் மனதிலும் ஒரு விரிசல் விழுந்து விடுகிறது. பரஸ்பரம் ஒருவருடைய குறைகள் மற்றவருக்கு பூதாகரமாகி தெரிய சண்டையும் சச்சரவுமாக வாழ்க்கை மாறிவிடுகிறது. தங்கள் காதல் தோற்கக் கூடாது என்ற எண்ணத்துடன் பற்களை கடித்துக் கொண்டு குறைபாடுகளை பொறுத்துப் போகும் தம்பதிகள்தான் வாழ்வில் ஜெயிக்கின்றனர். அவர்கள் காதலுக்கு கொடுக்கும் மரியாதை அது. அல்லாமல் என் சுய கௌரவம், தற்சார்பு, தன் இயல்பு என பேசுபவர்கள் வாழ்வை தொலைத்து விட்டு நிற்கிறார்கள். இப்போது கதிரும் தேவியும் இந்த நிலையில்தான் இருக்கிறார்கள். பாட்டி விவரித்து முடிக்க சத்யன் அன்னையை வெறுப்பாய் பார்த்தார். எதற்கம்மா இந்த கதாகாலட்சேபம்? உங்கள் மேல் எவ்வளவு பாசமும் நம்பிக்கையும் வைத்திருந்தேன். என்னையே சீக்கிரமே இறக்கப் போவதாக சொல்லி பயமுறுத்தியிருக்கிறீர்கள். அத்தோடு உங்கள் முன் வாழ்க்கைக் கதையையும் மறைத்து விட்டீர்கள். இப்போது இதையெல்லாம் பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? காதலைப் பற்றியும் காதலுக்குப் பின்னான திருமண வாழ்வு பற்றியும் பேசுவதற்கு என்னைவிட தகுதியானவர் யாரும் கிடையாது. ஏனென்றால் நான் காதலித்து திருமணம் செய்து கொண்டு வெற்றிகரமாக நிறைவாக குடும்ப வாழ்க்கை வாழ்ந்தவள். பாட்டி பெருமிதமாக தலை நிமிர்த்தினார்.
சத்யன் முகத்தைத் திருப்பிக் கொண்டார். நீங்கள் எத்தனை சொன்னாலும் இந்தக் காதலை என்னால் ஏற்றுக் கொள்ள முடியாது. அப்பாவின் உறுதியில் குழைந்த தேவி சிறு விம்மலுடன் அந்த இடத்தை விட்டு அகன்றாள். பிள்ளைகள் விஷயத்தில் உன் பிடிவாதத்தைக் காட்டாதே சத்யா. கதிருக்கும் தேவிக்கும் வாழ்க்கையின் அருமை பெருமைகளைக் காட்ட வேண்டிய நிலையில் பெரியவர்களாகிய நாம் இருக்கின்றோம். ஒரு ஆண் பிள்ளையின் ஆதாரமான சம்பாத்தியத்தில் குறை இருப்பதை தேவி சுட்டிக்காட்டிக் குத்த, கதிர் அவளது உடல் அழகைக் குறை கூறத் தொடங்கியிருக்கிறான். இருவரின் குற்றச்சாட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து இப்போது பிரிந்துவிடும் அளவுக்கு வளர்ந்து நிற்கிறது. சத்யன் கண்களை இறுக மூடிக் கொண்டு தாய் சொன்னதை ஜீரணிக்க முயன்றார். அவர் முகம் சுருங்கிக் கறுத்து பத்து வயது அதிகரித்தது போல் தென்பட்டார். இது நான் எதிர்பார்த்ததுதானே. காதல் எல்லாம் வாழ்விற்கு உதவாது. பரஸ்பரம் தாய் தந்தை உடன்பிறந்தவர்களைக் கவனித்து குடும்பப் பின்னணியை ஆராய்ந்து தொழில் செல்வ வளம் தெரிந்து கொண்டு மேலே சாஸ்திரம் சம்பிரதாயம் பொருத்தம் பார்த்து நடக்கும் திருமணங்கள்தான் நிலைக்கும். மற்றபடி இதுபோல் செய்யப்படும் திருமணங்கள் இப்படித்தான் வந்து நிற்கும். இதில் நான் செய்வதற்கு எதுவும் இல்லை. பொங்கிய ஆத்திரத்துடன் மகிமா சத்யன் முன் வந்து நின்றாள். அப்படியே வைத்துக் கொள்வோம் மாமா. இப்படி நீங்கள் சொன்ன இத்தனை விபரங்களையும் அலசி ஆராய்ந்துதானே எங்கள் திருமணத்தை முடித்து வைத்தீர்கள். இதோ நாங்களும் பிரிந்துதானே வாழ்கிறோம். இதற்கு என்ன சொல்கிறீர்கள்? நீங்கள் பிரிய மாட்டீர்கள். அன்று தேவியைக் காணோம் என்றதும் அவள் திருமணம் முடித்து விட்டாள் என்று கேள்விப்படவும் இதற்கு நீதான் காரணமாக இருப்பாய் என்று தவறாக நினைத்து விட்டேன். அந்த கோபத்தில்தான் வீட்டை விட்டு வெளியே போகச் சொன்னேன். இந்த ஒரு வருடத்தில் நன்றாக அலசி ஆராய்ந்து உண்மையைப் புரிந்து கொண்டேன். பிறகுதான் உன்னை வீட்டிற்குள் அனுமதித்திருக்கிறேன். நீங்கள் இருவரும் இனி சேர்ந்துதான் வாழப் போகிறீர்கள். அதனை நீங்கள் சொல்ல முடியாது மாமா. வாழப்போகிற நான்தான் முடிவு செய்ய வேண்டும். சத்யன் மகிமாவை அதிர்ச்சியாக பார்த்தார். வேண்டாம் மகிமா. என்னுடன் போட்டிக்காக உன் வாழ்க்கையைக் கெடுத்துக் கொள்ளாதே. அனைவரின் முன்பாக என் கன்னத்தில் அறைந்து வெளியே தள்ளியவருடன் மீண்டும் குடும்பம் நடத்துவேன் என்று எப்படி எதிர்பார்க்கிறீர்கள் மாமா? அன்றும் சரி இன்றும் சரி. உங்கள் மகனை நான் காதலிக்கவே இல்லை. காதலின்றி திருமணம் என்பது என் வரையில் சாத்தியமில்லை என்பது உங்களுக்குத் தெரியும். அதனால் நான் கிளம்புகிறேன். அனைவரும் அதிர்ந்து பார்க்க மகிமா வீட்டை விட்டு வெளியேறிவிட்டாள்.